யோசுவா யோர்தானுக்கு முன்பாக நிற்கும்போது யோர்தான் மட்டும்தான் அவருக்கு முன்னாடி தெரியுது. யோசுவா மனசுல நினைக்கிறார், நான் மோசே இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும், இந்த நதியை கடல் போல இருக்கே அப்படின்னு யோசிக்கும்போது ஆண்டவர் யோசுவா கிட்ட பேசுறார், நீ மோசே இல்லை தான், ஆனா நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி தைரியப்படுத்தி ஒரு குவியலாக அந்த தண்ணியை நிற்க வச்சார், பின்னிட்டு போக வச்சார். நிறைய பேர் நிறைய பிரச்சனையை பார்த்து, நெருக்கடியை பார்த்து, தேவையை பார்த்து, போராட்டத்தை பார்த்து நம்மளால நம்ம மோசேவும் இல்லை யோசுவாவும் இல்லைன்னு யோசிக்கிறோம். இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேரோடு இருந்தவர் உங்க கூட என் கூடயும் இருக்கிறார். அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நம்ம பிரச்சனையை தாண்டி, நம்ம நெருக்கடியை தாண்டி, அதற்கு கீழேயோ மேலேயோ பக்கத்துலேயோ வழியை கர்த்தர் வச்சிருக்காரு. அதில் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களை கொண்டு போவார். விசுவாசத்தோடு இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த நாள் உங்களுக்கான நாள். நிச்சயம் உங்களுக்கு வழி இருக்கு. ஆமென்.